Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்கள் இந்த நிமிஷம் எதற்காக காத்திருக்கீங்களோ அதை நிச்சயமாக அடைவீங்க. அதை அடைவதற்கான வழியை சாய்பாபா ஏற்படுத்தி கொடுப்பார், பாதையை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோட கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாமே கைகூடி வர நேரம், எல்லாமே கைகூடி வர நேரம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருக்கேனே, இனிமேலும் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற சிந்தனைக்குள்ளே மட்டும் போகாதீங்க. அவ்வளோதான், வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு பாத யாத்திரைக்கு நம்ம போகும் பொழுது, சின்ன வயசில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. முதல் முறை நான் வந்து கிரிவலம் போகும்போது, திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது எங்கள் அம்மாவோட கைப்பிடிச்சி நான் வந்து போயிட்டுருந்தேன். ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அம்மா என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் அம்மா கூட போகும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே அது முடியாது, நடக்க முடியாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நைட் நேரத்தில் தான் நடக்க ஆரம்பிப்போம், இரவு நேரத்தில். அப்போ இரவு நேரத்தில் நடக்கும்போது தூக்கம் வேறு வர ஆரம்பிச்சிடும். இந்த பன்னெண்டு மணிக்கு அப்புறமாலாம் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும், கால் வேறு வலிக்கும். அம்மா இன்னும் எவ்வளோ தூரமாக நடக்கணும் அப்படின்னு கேட்டால், எங்கள் அம்மா வந்து கிட்டத்தட்ட நான் கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இரண்டு மணி நேரம் நடந்தால் தான் கிரிவலம் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்ப்பா. அம்மா எவ்வளோ நேரம் ஆகுமான்னு கேட்பேன். ஆனால் அவங்க திரும்பவும் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்ப்பா, இன்னும் மு முடிச்சிட்டோம்ப்பா, இன்னும் வந்துடும்ப்பா வந்துடும்ப்பான்னு சொல்லி சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட சாயி நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. இந்த பாவப்பட்ட ஒரு வாழ்க்கை, இந்த கெட்ட கர்மா, அது முடியும் வரை நமக்கு அம்மாங்கிற அந்த சாயி நம்ம கூட இருப்பார். அந்த பயண தூரம் நம்மளோட அனுபவித்துட்டு இருக்க அந்த கால் வலி மாதிரி கிரிவல பாதையில் அந்த சின்ன குழந்தையா ஒரு குழந்தை போகும் பொழுது அதை அனுபவிக்கிற கால் வலியிலேருந்து அவங்க அம்மா எப்படி அந்த மன தைரியத்தை கொடுத்து அந்த குழந்தைய நடக்க வைக்கிறாங்களோ அதே மாதிரி சாயி நம்மளை வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. சீக்கிரமாகவே கூட்டிகிட்டு போயிடுவார், கவலைப்படாதீங்க. எப்படிடா நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னு அந்த கிரிவலம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நிமிஷம் வந்து உணர்வோம், நம்மளாலேயும் முடியுதில்ல, இவ்வளோ தூரம் நடக்க முடியுதில்ல, அடுத்த முறை இன்னும் நம்ம நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற அது ஒரு இது, அது ஒரு ஃபீல் வந்துடும். முடிச்சதுக்கப்புறம் ஆஹா ஐயோ தயவு செஞ்சு திரும்ப நம்ம இந்த பக்கத்து வந்துடவே கூடாதுப்பான்னு தோணாது. கிரிவலம் போனவங்களுக்கு தெரியும், முதல் முறை நடக்கும்போது நம்மளால் முடியுமா முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே நடப்போம். ஆனால் அதுக்கப்புறம் நடந்து முடித்ததுக்கப்புறமா நம்ம மாதம் மாதம் பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை கிரிவலம் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இயற்கையாகவே தோன்றும்.
ஏன்னா கடவுள் நம்ம கூட இருந்து, அந்த திருவண்ணாமலை சிவன் நம்ம கூட இருந்து நடக்க வைப்பார். அங்கே நடக்கிறப்ப பார்ப்பேன், பார்க்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா நம்ம மட்டும் நடக்க மாட்டோம். நம்ம கூட சேர்ந்து எழுபது எண்பது வயதை கடந்தவங்க கூட கூன் விழுந்த ஒரு பாட்டி நடந்து போனாங்க. இன்னும் என்னோடய மனசில் இன்னும் ஆழமாக பதிஞ்சிருக்கு நான் பார்த்த ஒரு சில காட்சிகள். கூன் விழுந்த பாட்டி, அந்த பாட்டியால் நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாது, தரையை மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டி ஒரு கையில் ஒரு தடி, ஒரு குச்சியை வச்சு ஊனிக்கிட்டு அப்படியே தள்ளாடிக்கிட்டே நடந்து போகிறாங்க. அவங்களாலே நடக்க முடியுது, ஏன் நம்மளால் நடக்க முடியாதா? இந்த மாதிரியான ஒரு சில ஊக்கங்கள்லாம் கூட நமக்கு வந்து கிடைக்கும். அங்கே நடக்கும்போது அந்த ஒரு உத்வேகம் வரும். நம்ம அம்மா சொல்லுவாங்க, பாரு அந்த பாட்டியெல்லாம் நடந்து வராங்க, உனக்கு என்ன அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம வந்து எதிர்கொள்கிற கஷ்டங்களை வந்து எடுத்துக்கணும். இதெல்லாம் ஒரு கஷ்டமா? இதை விட எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. நமக்கே நல்லா தெரியும். ஒரு சில பிரார்த்தனைகள்லாம் நம்ம வீடியோவில் வந்து கேட்டிருப்பீங்க. நம்மளை விட எவ்வளோ கஷ்டப்படுற சகோதர சகோதரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு மட்டும் ஏன் எதிர்மறை சிந்தனை வருது? நம்ம தான் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். வெளியே இருந்து யாரும் வந்து நமக்கு அந்த நேர்மறை சிந்தனைகளை வந்து கொண்டுட்டு வர முடியாது. நேர்மறை சிந்தனையை நம்ம தான் கொண்டுட்டு வரணும். அதுக்கப்புறமா தான் எந்த ஒரு கடவுளும் ஒரு குருவும் கூட நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. நேர்மறை சிந்தனை இல்லைன்னா எந்த ஒரு சாமியாலையும் நம்மளை வந்து காப்பாற்ற முடியாது. இதை நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சந்தோஷமான செய்தியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம மோட்டிவேஷன் பதிவு வந்து பார்க்கலாம். என்ன சந்தோஷமான செய்தின்னு கேட்குறீங்களா? நம்ம ரொம்ப நாள் ஆச்சு மோட்டிவேஷன் பதிவுகள்லாம் போட்டு. தீபாவளிக்கு முன்னாடி, தீபாவளி இருக்கிறப்ப, தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நவம்பர் மாதம் வந்து நினைக்கிறேன் தீபாவளி. அது தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சகோதரிக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? தாட்சாயினி அவங்களோட பேர். ஏழு மாதம் வந்து கர்ப்பிணியாக இருந்தாங்க. இரட்டை குழந்தைகள் அவங்களோட வயிற்றில் இருக்கும் பொழுது அவங்க காலில் வந்து ஃப்ராக்சர் ஆகி நடக்க முடியாத சூழ்நிலை. எப்படி ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்தாங்க, அதுவும் இரட்டை குழந்தைகள் அவங்களோட வயிற்றில் வந்து இருக்கு. ஏழு மாத கர்ப்பிணியாக இரட்டை குழந்தைகளை சுமந்து கொண்டு நடக்க முடியாமல் இருக்காங்க. வீட்டில் யாரும் கிடையாது, அவங்களோட கணவர் மட்டும்தான் செப்பரேட்டாக தனி குடித்தனம் இருக்காங்க. பார்த்துக்கிறதுக்கு ஆளும் கிடையாது. அன்றாட அந்த தினசரி அந்த தேவைகள் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு பாத்ரூம் போயிட்டு வரதுன்னா கூட கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
மனமுருகி பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்ட்ட. நம்மளும் அவங்களுக்காக அதை பிரார்த்தனை பண்ணோம். அதுக்கப்புறம் சாய் சச்சரிதம் புக்கு, ஸ்தவனமஞ்சரி புக்கு இதெல்லாம் கேட்டவங்க யாருக்காவது நான் வந்து அனுப்பும்போது சில சகோதர சகோதரிகள் ரொம்பவே அக்கறையோடு வந்து கேட்டாங்க. அந்த சகோதரிக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணோமே, தாட்சாயினி ஏழு மாத கர்ப்பமாக இருந்தாங்களே, இரட்டை குழந்தையோடு நடக்க முடியாமல் இருந்தாங்களே, காலில் அடிபட்டு கால் உடைந்து அவங்க நல்லபடியாக டெலிவரி ஆகிடுச்சான்னு வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க. நீங்களும் கூட எதிர்பார்த்துருந்துருப்பீங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு, குழந்தை பிறந்துருச்சா, அவங்க நல்லா இருக்காங்களா, அவங்க எழுந்து நடந்தாங்களா அப்படின்னு. அதற்கான பதிலை அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க. இப்போ
ஓம் சாய்ராம். சாயப்பா துணை. சாய் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாகராஜ் அண்ணா உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. என்னோடய பேர் தாட்சாயினி. மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருந்தேன்னா, ஏழு மாதம் கன்சீவாக இருக்கேன், கால் அடிபட்டு நடக்க முடியாமல் இருக்கேன்னு சொல்லி. எனக்கு தீபாவளி முடிஞ்சு மறுநாளே பாப்பா பிறந்துட்டாங்க. நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. ஏழு மாதத்துலேயே பிறந்துட்டாங்கண்ணா. ஏழு மாதத்துல பிறந்ததுனால ஒரு குழந்தை தான் அண்ணா காப்பாற்ற முடிஞ்சது. இன்னொரு குழந்தைக்கு மூச்சு திணறல்னு சொல்லிட்டாங்கண்ணா. இந்த பாப்பாவுமே ஐசியூவில் ஒரு இருபது நாள் வச்சுருந்து தான் அண்ணா கொடுத்தாங்க. அப்போ இந்த பாப்பாவுமே கஷ்டம்னு சொன்னாங்க. அப்போ நான் சாய்பாபா திருநூறு எடுத்துகிட்டு போய் பாப்பாவுக்கு வச்சு விட்டு வேண்டிட்டு வந்தேன். மூணு நாளே பாப்பா என் கையில் கொடுத்து நான் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. பாப்பா என் கையில் கொடுக்கும்போது ஒன்று இரநூறு தான் இருந்தாங்க. நான் டெய்லி ஓம் சாய்ராம் எழுதிட்டே இருந்தேன். இப்போ பாப்பா மூணு ஐநூறு வந்துட்டாங்க வெயிட்டு. ரொம்ப நன்றி அண்ணா. எனக்காக பிரார்த்தனை பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சாய் சொந்தங்கள் எல்லாருக்குமே. நாகராஜண்ணா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. என் கால் சரியாயிருச்சு, நான் நல்லா நடக்கிறேண்ணா. எனக்காக பிரார்த்தனை பண்ண சாய் சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் இவ்வளோ பேர் எனக்காக பிரார்த்தனை பண்ணி ஞாபகம் வச்சுருந்தா அந்த அண்ணா கிட்ட கேட்டிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. சாயப்பாவுக்கு நன்றி. ஓம் சாய்ராம். சாயப்பா துணை.
நானும் உங்களை மாதிரி தான் எதிர்பார்த்து காத்திருந்தேன், இந்த சகோதரிக்கு என்ன ஆனது, நல்லபடியாக குழந்தை பிறந்ததா அப்படின்னு. சாய்கிட்டையும் கேட்டுக்கிட்டே இருந்தேன், அவங்க திரும்பி வந்து பேசணும்னு. ஏன்னா யார் பேசினாலும் என்ன நான் கான்டாக்ட் பண்ணாலும் அவங்களோட நம்பர்லாம் நான் சேவ் பண்ணி வச்சுக்க மாட்டேன். ஒரு தடவை பேசிட்டா அவ்வளோதான். மீண்டும் வந்து அவங்களே கான்டாக்ட் பண்ணி அவங்க நல்லது நடந்தாலும் இல்லை வேறு எதுனாலும் அவங்க சொன்னால் தான் எனக்கு வந்து தெரிய வரும். அவங்கள்ட்ட பதில் வரல, யார் என்னங்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஆனால் அவங்களுக்காக நான் வந்து தொடர்ந்து வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்களும் அதே மாதிரி தான் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தீங்க. நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டு கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளோட கேள்விக்கு பதிலாக அவங்களே நம்மளை தேடி வந்து பதில் சொல்லிட்டாங்க. நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, ஏன் சகோதரி இவ்வளோ நாளாக கான்டாக்ட் பண்ணலன்னு. அவங்க சொன்னாங்க, அதான் நீங்களே கேட்டிருந்துருப்பீங்க, நம்ம நம்மக்கிட்ட சொல்லி அது பிரார்த்தனை பண்ண சொல்லி ஒரு வாரத்துலேயே அவங்களுக்கு வந்து குழந்த பிறந்துருச்சான். தீபாவளிக்கு அடுத்த நாள், தீபாவளி அந்த டைம்லலாம் நம்ம வந்து ஷீரடியில் இருந்தோம், உங்களுக்கு தெரியும். அதான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் அப்போல்லாம் ஷீரடியில் இருந்தீங்க, அந்த வீடியோலாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அந்த டைமில் அவங்கள்ட்ட சொல்ல வேணான்னு தான் சொல்லலை. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை இறந்துருச்சு, இன்னொரு குழந்தையும் காப்பாற்ற முடியுமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. நான் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தேன், குழந்தை நல்லபடியாக உடல்நிலை சரியாகி வந்தோடனே கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்தோடனே சந்தோஷமாக நம்ம சாய் குடும்பத்துக்கு சொல்லணும்னு எதிர்பார்த்து காத்திருந்தேன். அந்த நாள் வந்துருச்சு. அதான் உங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு சொன்னேன். இப்போ நானும் என் குழந்தையும் நல்லா இருக்கோம், ஆனால் ஒரு குழந்தை மட்டும் இறந்துருச்சு அப்படின்னாங்க. பொதுவாகவே இரட்டை குழந்தைகள் பிறக்கும் பொழுது ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் ஃபிசிக்கலி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், வீக்காக இருப்பாங்க. ஒரு குழந்தை நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஒரு குழந்தை வந்து வீக்காக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஏழு மாதத்துலேயே குழந்தை பிறந்ததுனால ரொம்ப வீக்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி என்னவா வேணா இருக்கலாம். ஆனால் சாய் வந்து ஏதோ காப்பாற்றி கொடுத்துட்டாரு. ஒரு வேளை சரி ரைட், அந்த ஒரு வேளை அப்படிங்கிற அந்த ஒரு நெகட்டிவான தாட்டுக்கு நம்ம போக வேணாம். நடப்பது எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நம்ம வந்து விட்டுறோம். நல்லதே நடந்திருக்கு, ஒரு குழந்தையை காப்பாற்றி கொடுத்துருக்காரு, அது வரைக்கும் சந்தோஷம். இந்த சகோதரி நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்காக பிரார்த்தனை பண்ண அனைத்து சாய் சொந்தங்களுக்கும், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் என்னோட சார்பாக நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம சாய்க்கும் நம்ம நன்றி சொல்லிக்கலாம். அப்புறம் இன்னொரு நல்ல செய்தியும் கூட உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து அந்த நூற்றி எட்டாவது நாள் ஸ்தவனமஞ்சரி படிப்பதற்காக நூற்றி எட்டாவது நாள் அன்னைக்கு வந்து ஸ்தவனமஞ்சரி எழுதி முடிக்கப்பட்ட அந்த அகல்யாதேவி சன்னதி இந்தூர் பக்கத்தில் இருக்கிற அந்த மகேஸ்வர சேத்திரம் நர்மதா நதிக்கரைக்கு வந்து போகிறோம். நர்மதா நதிக்கரைக்கு அகல்யாதேவி சன்னதிக்கு. என்னென்னா, இப்போ நம்மக்கிட்ட இருந்த ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி தமிழ் புக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு, தீர்ந்துருச்சு. நம்ம ஏற்கனவே தெரியும், ஆயிரம் புக்கு வந்து பிரிண்ட் பண்ணியிருந்தோம், அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது இல்லாமல் தமிழ், இங்கிலீஷ் மற்ற புக்கு எல்லாமே ரெகுலராக வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு லாங்குவேஜ் புக்கு எப்போதும் நம்ம கையில் இருக்கும். தமிழ் வந்து தீர்ந்துருச்சு. தமிழ் வந்து அங்கே ஷீரடியில் வந்து கிடைக்காது, நம்ம தான் பிரிண்ட் பண்ணி ஆகணும். அது பிரிண்ட் பண்ணுறதுக்கான வேலையும் ஒரு ரெண்டு மூணு நாளாக போய்கிட்டு இருக்கேன். எப்படியாவது அந்த பிரிண்ட் பண்ணி நம்ம கைக்கு வந்துடணும்னு ரொம்பவே முயற்சி பண்ணி கேட்டுட்ருக்கேன். சண்டேக்குள்ளே அது வந்து கையில் கிடச்சிடும். ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே கையில் கிடச்சி அந்த புக்கில் இருந்த ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அகல்யாதேவி சன்னதியில் வச்சு நம்ம சாமியை வந்து கும்பிட போகிறோம். எங்கே வந்து நூற்றி எட்டு நாள் பாராயணம் செய்ய போகிறோமோ, அதாவது எங்கே வந்து தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் அதை வந்து எழுதி முடித்தாரோ பாடி முடித்தாரோ அந்த இடத்துல நம்ம உட்காந்து பூஜை செய்து முடித்ததுக்கப்புறமா இப்போ நம்ம புதிதாக பிரிண்ட் பண்ணுறோம்ல அந்த புக்கை அங்கே வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நம்ம கேட்குறவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். போன முறை ஆயிரம் புக்கு வந்து பிரிண்ட் பண்ணப்போ நம்ம ஷீரடியில் உட்காந்து சாமி கும்பிட்டு துவாரகா மயிலெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு கொண்டுட்டு வந்திருந்தோம். கொஞ்சம் புக் கையில், ஒம்பது புக்குன்னு நினைக்கிறேன், நம்ம கையில் கொண்டுட்டு போய் அங்கே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே வச்சு ஒரு எட்டு பிரார்த்தனைகள் மட்டும் படித்தோன்னு நினைக்கிறேன். படிச்சுட்டு கொண்டுட்டு வந்து எல்லாருக்கும் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் இந்த இந்த முறை அதை விட சிறப்பானதாக எங்கே எழுதி முடித்தோமோ அங்கேயே கொண்டுட்டு போய் வச்சு சாமி கும்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக அது வந்து அமையணும். அதற்கு நல்லபடியாக புக்கு வந்து பிரிண்ட் ஆகி வரணும். அதற்காகவும் இன்றைக்கி நம்ம எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோ, நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நேற்று தான் போயிட்டு அந்த பிரிண்ட் பண்ணுவதற்கு அந்த அட்வான்ஸ் அதெல்லாம் கொடுத்து இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு நாளாக அந்த வேலை தான் போய்கிட்டுருக்கு, பிரிண்டிங் ஒர்க்கு தான். நல்லபடியாக அவங்க சண்டே நைட்டுக்குள்ளே கொடுத்துட்றோம். ஏன்னா திங்கக்கிழமை காலையில் நான் வந்து கிளம்பணும். அப்போ தான் புதன்கிழமைக்குள்ளே அங்கே போய் சேர முடியும். புதன்கிழமை அங்கே இருந்தால் தான் வியாழக்கிழமை காலையில் பாராயணம் வந்து செய்ய முடியும். இங்கேருந்து போகிறதுக்கு கண்டிப்பாக ரெண்டு நாள் வேணும். ட்ரெயினில் போனாலும் ஏன் ஃப்ளைட்லேயே போனாலும், ஏன்னா வந்து நேரடியாக போகிறதுக்கான வசதியே கிடையாது. அதனால் ரெண்டு மூணு ஊர் மாறி தான் அங்கே போய் ஆகணும். அதனால் நம்ம திங்கக்கிழமை அதிகபட்சம் திங்கக்கிழமை, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்பி ஆகணும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை நைட்டுக்குள்ளே நமக்கு அது வந்து கிடைக்கணும். அதுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தவணமஞ்சரி புக்கு நம்ம பிரிண்ட் பண்ணி கையில் வந்து அந்த புக்கெல்லாம் நம்ம அங்கே கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கேட்குறவங்களுக்குலாம் அது கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நம்ம சாயி நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நிறைய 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 விஷயங்கள் வந்து நடந்தது. ஒரே நாளில் எல்லாமே சொல்ல முடியல. இன்னும் ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. என்னென்னா, நம்ம இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன், நம்ம சீக்கிரமாகவே வந்து பழைய மாதிரி நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை செய்யலாம். அதாவது லைவில் வந்து வீடியோஸ் நிறைய வந்து பண்ணலாம். ஏன்னா கடந்த ஒரு வருடமாக கோயில் பயணம் அதிகமாக செஞ்சதுனால வியாழக்கிழமைக்கெலாம் லைவில் வந்து நம்ம வந்து இந்த கூட்டு பிரார்த்தனை திருமணத்திற்காக, குழந்தைக்காக, குழந்தைகளோட படிப்பிற்காக, ஆரோக்கியத்திற்காகன்னு வார வாரம் ஏதாவது அப்போ எப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போல்லாம் கொஞ்ச நாளாக இதெல்லாம் சுத்தமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டாப் ஆயிடுச்சு. கொஞ்ச நாளுங்கிறத விட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. திரும்ப அதெல்லாம் ஆரம்பிக்கலாம். இந்த வருஷத்தில் நிறைய கூட்டு பிரார்த்தனைகள் இருக்கும், லைவாக நம்ம வந்து வீடியோ போடலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஒரு மாதம் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம வீட்டில் ஒரு பாபா இருப்பார், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க. நூற்றி எட்டு நாள் சவணமஞ்சரி ஆரம்பிக்கும் போது கூட நம்ம அந்த பாபாவுக்கு வந்து பூஜை செய்து அந்த ஆரம்பித்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி அந்த பாபா சிலை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அன்னதானம் பண்ணும்போது ஒரு பிளாட்ஃபார்ம் ஓரமாக ஒருத்தர் பாபா சிலை விற்கிறவர் நமக்கு வந்து கொடுத்தாரு. அப்படி தான் அந்த பாபா சிலை வந்து சேர்ந்தார் நம்மளை. அவருக்கு நம்மளை எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஏதோ ஒரு விஷயத்த வந்து உணர முடியுது. அந்த பாபாவுக்கு சலங்கை வந்து கிடச்சிருக்கு, வெள்ளியில் சலங்கை ஒன்று ஒரு சாய் பக்தர் அவருக்காக வந்து கொடுத்தாங்க. கேட்காமலே வந்து கிடச்சிது. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்ம அடிக்கடி கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிற மாதிரி அந்த காமிச்சிட்டே இருந்தால் கூட நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் வரலாம், இந்த பாபாவுக்காக ந பார்த்தா நம்ம வந்து சாமி கும்பிட்டுருக்கோம், இவருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணலாம். ஆனால் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது அவர் தேடி வந்து ஒரு சலங்கை வருது அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து பூஜை பண்ண சொல்லி கேட்குறாரு, அவர் வந்து நம்மக்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிக்க முடியுது. அதனால் கூடிய சீக்கிரமே நம்ம லைவில் வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். நீ வாங்க வந்து லைவில் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் அப்படின்னு அவர் நம்மளை அந்த கூட்டு பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்குற மாதிரியே ஒரு எண்ணம். எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஏன் அந்த சலங்கை அவர் தேடி வந்துச்சுங்கிறதும் எனக்கு வந்து புரியல. ஏன்னா அந்த சலங்கையை கொடுக்குறவங்க சொன்னாங்க, நான் வந்து இது வந்து ஒரு கோயிலுக்காக கொடுக்கணும் தான் வாங்கி வச்சிருந்தேன். ஆனால் சாய் வந்து என்கிட்ட சொன்னார், இங்கே போய் கொடு அப்படின்னு வந்து சொன்னார். அதனால தான் உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நான் ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், இது வந்து கோயிலோ இல்லை ட்ரஸ்ட்டோ இல்லை வந்து அருள்வாக்கு சொல்கிற இடமோ அது கிடையாது. இது ஒரு யூடியூப் சேனல், அவ்வளோதான். நிறைய பேர் பக்தியோடு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு வைப்ரேஷனால தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னாலேயும் பத்திரமா நிறைய கோவில்களுக்கு வந்து போக முடியுது. அதான் உண்மை. தனிப்பட்ட ஆளோடது வந்து கிடையாது. பல பேரோட கூட்டு பிரார்த்தனைக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி தான் நம்மளோட சாய் மோட்டிவேஷன் சேனல். ஏன்னா அதனால தான் எல்லாமே நம்ம நாலு கிழமை பார்க்காம செஞ்சால் கூட எல்லாமே நாலு கிழமை பொருந்தி எல்லாமே போய்கிட்டு இருக்கு. அது ஆத்மார்த்தமாக எல்லாருக்கும் தெரியும், எல்லாருமே வந்து உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் இந்த ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. எங்கேயோ கோயிலுக்கு போக வேண்டியது நம்ம வீட்டில் இருக்க சாய்பாபாவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அவர் ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாரு நம்மக்கிட்டேருந்து. அந்த தேவையை நம்ம வந்து பூர்த்தி செய்வோம் சீக்கிரமாக. அவருக்கு அந்த இறைவனோட துதி பாடி நம்ம வந்து பூஜை செய்வோம். நம்ம வருகிற நாட்களை நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நம்ம கூட்டு பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். ஏன்னா பாபா அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், நல்லாவே தெரியும் எனக்கு.
சரி நம்ம வீட்டில் வச்சு கூட்டு பிரார்த்தனை பண்ண வேணாம் அந்த பாபா காமிச்சு, அப்புறம் ஏன்னா நிறைய பேர் அப்புறம் ஃபோன் பண்ணி அது இதுன்னு ஏதாவது கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்காக தான் நான் வேணானுங்கிற மாதிரி யோசித்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சலங்கை வந்ததுக்கப்புறமா பாபா ஏதோ ஒன்று ஏதோ ஒரு ஃபீல் என்னன்னு சொல்ல தெரில. சரி ஓகே, அது நடக்கும்போது பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நம்ம நல்லபடியாக நம்ம கோவிலுக்கு போயிட்டு வருவோம். அப்புறம் நூற்றி எட்டு திவ்ய தேசம் வந்து போனதுனால கிடைச்ச நன்மைகள் என்னங்கிறத வந்து இப்போ குரு சரித்திரம் படிக்கும்போது தான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். குரு சரித்திரத்தில் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சீடர்களை வந்து வழி அனுப்பி வைப்பார். இந்த இந்த புண்ணிய சேத்திரங்களுக்கும் புண்ணிய நதி யாத்திரைக்கு வந்து போயிட்டு வாங்க, தீர்த்த யாத்திரைக்குன்னு. அந்த பதிவு நேற்றைய பதிவில் வந்து பார்த்துருப்பீங்க. இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நான்காவது பாகம்னு நினைக்கிறேன், இருபத்தி மூன்றாவது பாகமாக இருபத்தி ஆமாம் இருபத்தி மூன்றாவது நாள் பாகத்தில் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் அந்த ஒரு குறிப்பிட்ட நிறைய புண்ணிய சேத்திரங்களுக்கு நம்ம வந்து போயிட்டு வந்திருக்கோம். நிறையங்கிறத விட ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அதில் குறிப்பிட்டிருக்க புண்ணிய நதி யாத்திரை எங்கெங்கெல்லாம் அவர் போக சொன்னாரோ அந்த எல்லா தீர்த்த சாலைகளையும் நம்ம வந்து போயிட்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க ஆத்மார்த்தமாக. எல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு போயிட்டு வந்துட்டோம், எப்படி போனோம் எப்படி வந்தோன்னே தெரியாது, எல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அது முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த வருஷம் நம்ம குரு சரித்திர கதைகளில் இருக்கிற அனைத்து புண்ணிய ஸ்தலங்களையும் நம்ம வந்து போய் பார்க்கணும். கோகர்ண சேத்திரம், ஆத்மலிங்கம் இடம்பெற்றுள்ள இடத்துல இருந்து, அதுக்கப்புறம் ஸ்ரீ பாதவல்லபர் தவம் புரிந்த இடம், அவர் எங்கே வந்து ரொம்ப நாள் தங்கியிருந்து பக்தர்களுக்கு வந்து அருள் பொழிந்தார், உபதேசம் அளித்தார், அவரோட கோவில் அமைந்திருக்கிற இடம். அதுக்கப்புறம் அடுத்த அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சம்மந்தப்பட்ட புண்ணிய சேத்திரங்கள் அனைத்திற்கும் போன போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணமும் இருக்குது. சாய் நிச்சயமாக நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவார். சரி, நம்ம அடுத்த நாள் பதிவில், நாளைய பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து குரு சரித்திர கதைகளை வந்து கேளுங்க. ஏன்னா அதை விட மோட்டிவேஷன் வேறு எதுவுமே கிடையாது. குரு பக்தி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம குரு சரித்திரத்தின் மூலமாக மட்டும்தான் நம்ம முழுமையாக உணர முடியும். ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் குரு சரித்திர பாராயணம். தயவு செய்து முழுவதுமாக தினைக்கும் கேளுங்க. இரவு நேர நம்ம மோட்டிவேஷன் பதிவுகளை விட குரு சரித்திர கதைகள் தான் உங்களுக்கு தேவை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு காரணத்திற்காக தான் இடைப்பட்ட நாட்களில் நான் இரவு நேர பதிவுகள் மோட்டிவேஷன் வீடியோ கூட வந்து போடாமல் இருந்தேன். நிறைய பேர் கேட்டது கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ திரும்பவும் வந்து மோட்டிவேஷன் வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இதை விட குரு சரித்திர கதைகள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு தினந்தோறும் அந்த கதைகளை கேட்குறத விட்டுறாதீங்க.
எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.